ஒரு லட்டு தானே, ஒரு லட்டு தானே, அது சாப்பிட்டா செத்தா போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தனமான ஒரு எண்ணங்களோட பேசுறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. லட்டு நம்ம காசு போட்டு எங்க வேணா வாங்கிக்கலாம். ஏன் திருப்பதி மலை மேல ஏறி எவ்வளோ விஷயங்கள விரதம் இருந்து எந்த சுவாமிக்கு பயப்படுறாங்களோ பெருமாள்னா வந்து கை கால்லாம். ஏன்னா ஃபினான்ஷியல் அவர் தான். நம்ம கஷ்டத்தை தீர்க்கிற ஒரு தயாபரி அவரு. அப்படி இருக்கும்போது அந்த நம்பிக்கையோட மேல போகும்பொழுது அந்த நைவேத்தியம் பண்ண பிரசாதம் நம்ம கைக்கு வரும்பொழுது நம்மளுக்கு ஒரு மன திருப்தியோ மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மள வேண்டுதல அந்த பெருமாளே ஏத்துக்கின மாதிரி ஒரு ஐதீகம். நம்ம சில நேரத்துல ரொம்ப திருப்பதி பெருமாள் பத்தி யோசிச்சுன்னு வச்சுங்களேன், இல்ல ரொம்ப ஐயோ போக முடியலையே, அவர் அவரை பத்தி நம்ம பேசினா நீ நம்ப மாட்டேன், உடனே எங்கேயாவது வந்து லட்டு வந்து நம்ம கைக்கு வரும். ஒரு கோயில் போறோம், ஒரு பிரசாதம் தராங்களா, அந்த டைம் நம்ம கைக்கு வந்து கண்ணில் ஊற்றி நம்ம கொஞ்சம் சாப்பிடணுமா, வீட்டில் கொஞ்சம் கொடுப்போம். அதோட நிப்பாட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது. எப்போ நம்ம பிரசாதத்தை பிஸ்னஸ் ஆக்கணுமோ அப்போ அவங்களுக்கு நீட்ஸ் வந்து அதிகமாகுது. அப்போ நீட்ஸ் வந்து அதிகமாகும் பொழுது அவங்க நினைச்சா அந்த கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் பண்ற பாருங்க, நான் வந்து இதை தவறு பண்ணியிருந்தேன்னா நானும் என் வம்சம் நாசமா போட்டோம் சொல்லிட்டு சத்தியம் பண்றாரு. அப்ப அவர் என்ன அர்த்தம்? அவர் ஏன் அந்த ஆணித்தரமா சத்தியம் பண்றாருன்னா அவருக்கு தெரியும் அவருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இந்த பிரசாதம் பன்னிக்கறியோ இல்ல ஆட்டுக்கறியோ இல்ல மாட்டுக்கறியோ எந்த கொழுப்புல செஞ்சாலும் அது பிரசாதம் பிரசாதம் தான்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது சாமுண்டி மலைக்காமா. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
இந்த லட்டு விவகாரம் வந்து கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த லட்டுல வந்து விலங்குடைய கொழுப்பு வந்து கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சையை கிளம்பிச்சு.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அந்த ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களே வந்து ஒரு இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி ஆக்சுவலி வந்து இப்போ நிறைய நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட்லேருந்து இதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு லட்டு தானே, ஒரு லட்டு தானே, அது சாப்பிட்டா செத்தா போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தனமான ஒரு எண்ணங்களோட பேசுகிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. லட்டு நம்ம காசு போட்டு எங்கே வேணா வாங்கிக்கலாம். ஏன் திருப்பதி மலை மேலே ஏறி அந்த பிரசாதத்துக்கு இவ்வளோ பேர் அடிச்சுக்கிட்டு சா அடிச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதுன்னா அங்கே பக்தி, அங்கே வந்து நம்பிக்கைக்கும் பக்திக்கும் தான் இப்போ போராட்டம். புரியுதா? இப்போ எப்படி வந்து குழந்தை வந்து எல்லார்கிட்டயும் தவழ்றதுக்கும் தன் தாய்கிட்ட பால் குடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. குழந்தை மற்ற எல்லார்கிட்ட பால் குடிக்குமா? கிடையாது. அப்படி குடிச்சா அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. ஆனால் அந்த தாய்கிட்ட பால் குடிக்கும்பொழுது எப்படி வந்து மனப்பூர்வமாக அந்த மன திருப்தியோடு அது அந்த பாலை ரிசீவ் பண்ண, அதே மாதிரி தான் அந்த பக்தி நம்ம எல்லா இடத்துலையும் எல்லாமே வாங்கிடலாம், கிடையாது, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் ஒருத்தவங்க வந்து நம்பிக்கையோடு விளையாடுறாங்க எல்லாருமே. ஒரு நம்பிக்கையோடு அது விரதம் இருந்து ஒரு மாதம் விரதம் இருந்து இப்போ வந்து பெருமாள் கோயில் போகிறோம்னா திருப்பதி போகிறோம்னாவே அட்லீஸ்ட் ஒரு மூணு நாள் ஒரு ரெண்டு நாளாச்சு நாமெல்லாம் அடித்து மஞ்சள் ட்ரெஸ் போட்டு எவ்வளோ விஷயங்கள விரதம் இருந்து எந்த சுவாமிக்கு பயப்படுறாங்களோ பெருமாள்னா வந்து கை கால் நடுங்குவாங்க. ஏன்னா ஃபினான்ஷியர் அவர் தான். நம்ம கஷ்டத்த தீர்க்கிற ஒரு தயாபரி அவரு. அப்படி இருக்கும்போது அந்த நம்பிக்கையோட மேல போகும்பொழுது, அவர்கிட்ட இருந்து அந்த மலையில பிரசாதம் செஞ்சு, அந்த எல்லையில பண்ணி நம்ம கைக்கு வந்து வ சாப்பிடும் பொழுது, அத நாலு பேருக்கு நம்ம பங்கிட்டு குடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இன்னைக்கு வாழ்க்கையின் ஆதாரமே. புரியுதா உனக்கு? நம்ம இன்னைக்கு வந்து நாளைக்கு எப்படி நம்மளுக்கு தெரியாது. நாளைக்கு இப்ப படிக்கிறோம். அந்த படிக்க சொல்ல நம்ம நம்ம எவ்ளோ கனவுகள் காண்போம். மேற்கொண்டு படிக்கிறவங்களும் இருக்காங்க. இல்ல வீட்டு கஷ்டத்துல வேலைக்கு போறவங்களும் இருக்கிறாங்க. இல்ல எனக்கு கல்யாணமே அ வ அ வேலைக்கு போ தேவையில்ல. எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு நாங்க வ இல்லற வாழ்க்கையில இருக்க சொல்லிட்டு பெண்கள் எவ்வளோ பேர் அந்த மாரி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நம்பிக்கை தன்மை வந்து ஒரு ஒருத்தவங்களும் ஆதாரம் தான் எல்லாமே. அப்ப அந்த ஆதாரத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா, பேஸ் ஒரு மனித மனிதனோட அந்த ஆத்ம சரீரத்துக்கு இப்ப வந்து ஆட்டம் குடுத்தது தான் சொல்லுவேன். இத ஏன் சொல்றேன்னா, லட்டு வந்து எப்படி செய்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இப்போ ஒரு கோவில் என்பது புனிதத்தன்மை. சிம்பிள், அவ்வளோதான். அதுல வந்து விளக்கமே கிடையாது. ஒரு கோவில் என்பது ஒரு புனிதத்தன்மை. அந்த புனிதத்தன்மையில வந்து எப்படி வந்து ஒரு பசுமா அ பசும் பாலால ஒரு நெய் சுரந்து, அந்த நெய்யை செஞ்சு, அந்த நெய்யால அந்த பிரசாதம் செஞ்சு, அத தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் பண்ணி, அந்த நெய்வேத்தியம் பண்ண பிரசாதம் நம்ம கைக்கு வரும்போது, நம்மளுக்கு ஒரு மன திருப்தியோ, மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மள வேண்டுதல அந்த பெருமாளே ஏத்துக்கின மாரி ஒரு ஐதீகம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்றேம்மா, நிறைய அற்புதங்கள் வந்து அந்த அந்த லட்டு செஞ்சிருக்கு. என் வாழ்க்கையிலே செஞ்சிருக்கு. ஏன் நிறைய பேருக்கு வந்து அ கூட சொல்லலாம். எப்படின்னு சொல்றீங்களா? நம்ம சில நேரத்துல ரொம்ப திருப்பதி பெருமாள் பத்தி யோசிச்சுன்னு வச்சுங்களேன், இல்ல ரொம்ப ஐயோ போக முடியலையே, அவர் அவர பத்தி நம்ம பேசினா நீ நம்ப மாட்ட. உடனே எங்கேயாவது வந்து லட்டு வந்து நம்ம கைக்கு வரும். அது நான் உணர்ந்திருக்கேன். நிறைய வாட்டி உணர்ந்திருக்கேன். லட்டு யாராவது எப்படி எடுத்து கையில குடுத்தாங்க. அப்ப அந்த லட்டுக்கு அங்க மகிமை கிடையாது. அந்த பெருமாளே நம்ம கைக்கு வந்து குடுத்தமிச்ச ஒரு மகிமை. அது கண்ணுல தொட்டு வாயில போட்டுக்குவோம். நம்ம ஒண்ணும் இவ்ளோ இவ்ளோ சாப்பிட போறதில்ல. அது கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். இருந்தாலும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதே மாதிரி தான் இப்போ இப்போ வந்து இதுல வந்து எல்லாமே சொல்றாங்க. என்ன சாப்பிட்டா செத்தா போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு. சரி, சாப்பிடுறது அங்க பிரச்சனையே கிடையாது. இப்ப நான் கூட மாட்டுக்கறி சாப்பிடுவேன். நான் கூட பன்னிக்கறி சாப்பிடுவேன். நான் கூட எனக்கு புடிச்சது சாப்பிடலாம். அது அவங்களோட இண்டிவிஜுவல் சோல். எனக்கு என்ன பிடிக்குமோ நான் சாப்பிட போறேன். உனக்கு என்ன பிடிக்குமோ நீ சாப்பிட போற. உலகத்துல எல்லாமே அப்படித்தான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். எப்படி வந்து ஒரு மிருகம் வந்து இன்னொரு மிருகத்த அடிச்சு சாப்பிடு, புலி, சிங்கம்லாம் வந்து எப்படி மத்த மிருகங்கள் அதாவது அது இயற்கை. புரியுதா? பட் ஆனா அதே காட்டுல இருக்கிற யானைகளோ, அதே காட்டுல இருக்க மானோ, அதே காட்டுல இருக்கிற மத்த மிருகங்கள மத்த மிருகங்கள அடிச்சு சாப்பிடலல்ல. செடி, கொடி, பழங்கள தானே சாப்பிடுது. அப்போ ஒரு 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 அ அ மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஒரு தன்மை இருக்கும். அந்த தன்மையில வந்து எப்பவுமே நம்ம மிருகத்தன்மாவே இருந்துட்டா, அப்புறம் மனித வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாம போயிடுமே.
ஏன்னா உண்மையிலே வந்து அந்த லட்டுல கலந்திருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய மலையில வந்து நான்வெஜ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
சி அதுக்கு அதுக்கு ஏன்னு அது அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா, சி நம்ம பிரசாதம் வந்து கொஞ்சம் தான் எடுத்துக்கணும்.
ஒரு கோயில் போறோம், ஒரு பிரசாதம் தராங்களா, அந்த டைம் நம்ம கைக்கு வந்து கண்ணில் ஊற்றி நம்ம கொஞ்சம் சாப்பிடுமா, வீட்டில் கொஞ்சம் கொடுப்போம். அதோட நிப்பாட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது. எப்போ நம்ம பிரசாதத்தை பிஸ்னஸ் ஆக்கணுமோ அப்போ அவங்களுக்கு நீட்ஸ் வந்து அதிகமாகுது. அப்போ நீட்ஸ் வந்து அதிகமாகும் பொழுது அவங்க நினைச்சா பசும் பண்ணலே இது ப பசு நெய்யில ச இது பண்ண, ஏன்னா அந்த அளவுக்கு கோடி கோடியே கொட்டி கொடுக்குறாங்க அவங்க. ஏன்னா பெருமாள் கோயில் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன். அப்புறம் கொட்டி கொடுக்குறாங்க, செல்வத்துக்கு பஞ்சமில்லாத கோவில். ஆனா கான்ட்ராக்ட் அந்த கிறிஸ்துவ இது கைக்கு போகும் பொழுது, மற்ற மதத்துக்கு கை பொழுது அவங்களுக்கு அது வெறும் சாதாரண லட்டா தான் பார்க்குறாங்க. அது ஒரு பிஸ்னஸ் பொருளாக தான் பார்க்குறாங்க. அந்த நம்பிக்கை அங்கே இழந்துடுறாங்க. இப்போ அதுதான் அங்கே பெரிய கேள்விக்குறி. இதே வந்து ஒரு இந்து தர்மத்தோடு அங்கே இருக்கும் பொழுது, ஒரு தெய்வீக தன்மையோடு இருக்கும் பொழுது, ஒரு பக்தி நிலையில அங்கே இருக்கும் பொழுது இந்த பிரச்சனை கண்டிப்பாக வந்திருக்காது. நம்ம பிரசாதத்தை கம்முன்னு வாங்கிட்டு வந்துனே இருப்போம். அப்போ அந்த பிஸ்னஸ் ஒரு பக்கம் அவங்க போகிறதால இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கான்ட்ராக்டில் நிறைய பணம் சம்பாதிக்கிறதுல அப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. இது இது ஒரு பக்கம். பட் ஆனால் நான் எப்படி இதை ஏற்றுக்கிறேன்னு என்ன கேட்டீங்கன்னா, இந்த பிரசாதம் பன்னிக்கறியோ இல்லை ஆட்டுக்கறியோ இல்லை மாட்டுக்கறியோ எந்த கொழுப்புல செஞ்சாலும் அது பிரசாதம் பிரசாதம் தான். அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன்னு கேளுங்க, எதுக்குன்னா அந்த ஏழு மலையில நம்ம படிக்கட் மலை ஏறி வரும் பாத்தீங்களா, இதுல காளி கோபுரம் ஃபர்ஸ்ட் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காளி கோபுரம் படியேறவங்க அந்த அம்பிகைக்கு, அந்த பத்ரகாளிக்கு, என் தாய் அங்கதான் நிக்கிறா. அந்த அம்மாக்கு அங்க படையில இட்ட பிறகுதான் மேலேயே ஏறணும். அந்த அம்பிகைக்கு அப்ப காளியா அங்க நிற்கும் பொழுது, தன் அண்ணனுக்கு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கும் பொழுது, ஒரு கவுச்சியோட இது கலக்கும் பொழுது, அதை அவ கண்டிப்பா அதை ஏத்துக்குவா. அதை எடுத்துக்கின்னு அந்த பிரசாதம் உள்ள போகும்போது நீச்சம் இல்லாம வெறும் பிரசாதமா தான் உள்ள போகும். பெருமாளோட கண் பார்வைப்பட்டோன்னே அந்த தீட்சணம், அந்த கவுச்சியோட தீட்சணமே இல்லாம ஆயிடும். புரியுதா? அது அந்த பிரசாதம் சாப்பிட்டவங்க தைரியமா யாரும் பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு விரதத்துக்கும் பங்கம் வராது. ஏன்னா தவறு நாம பண்ணல. புரியுதா? எங்கேயோ ஒரு தவறு நடந்துக்கு அந்த கடவுள் எப்போவோ இதை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன் வந்து அரசாட்சி மாறின பிறகு கண்டுபிடிச்சாங்க? அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த அரசாட்சியில அங்க வந்து நியாயம் கிடைக்காதுன்னு பெருமாளுக்கு தெரியும். அதனால இவங்களோட வெளி வெட்ட வெளியே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. அப்ப இந்த அரசாட்சி மாறும் பொழுது யார் வாய்ப்பு, நீயும் நானும் சொல்லியிருந்தா கூட அது பெரிய விஷயமா ஏத்திருக்க மாட்டாங்க. ஒரு சீஃப் மினிஸ்டர், அந்த நாட்டுக்கே ராஜா இப்ப அவர் தான். அந்த ராஜாவோட வாயிலேயே அது வெளியே வரும் பொழுது யாருமே எதுவுமே பண்ண முடியல.
அப்ப இது கண்டிப்பா ஒரு உண்மையான சம்பவம் தான்.
கண்டிப்பாமா, கண்டிப்பா. இது எந்த வசி பெரும் நம்ம தெய்வத்தை வந்து சாதாரணமா நினைக்கிறோம். தெய்வத்தை எவ்வளவோ நம்ம பேச, நம்மளோட இந்து மதம் மாதிரி ஒரு மதம் உலகத்திலே இல்லம்மா. எப்படி வேணா நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நீ திட்டினாலும் நம்மளுக்கு சாமி தான், நீ திட்டலனாலும் நம்மளுக்கு சாமி தான், நீ கோயில் போனாலும் நம்மளுக்கு சாமி தான், நம்ம கோயில் போனாலும் நம்ம சாமி, நம்ம பரிகாரம் பண்ணாலும் சுவாமி தான், பரிகாரம் பண்ணலனாலும் சுவாமி தான். எப்படி வேணா நம்ம வந்து இருந்துக்கலாம். ஆனா அந்த இந்து மதத்தோட அந்த தர்மத்தோட வந்துரும். ஏன் சொல்றேன்னா, ஒரு சாதாரண லட்டை உருட்டி விட்டு விளையாட்டார்.
ஒரே ஒரு லட்டு, அந்த லட்டை உருட்டி விட்டு விளையாடிட்டார் பெருமாள். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு பூதாகாரமா வெடிச்சு. ஆனா அந்த லட்டுக்கு வந்து அங்க வந்து அந்த லட்டுன்னு தான் எல்லாம் பார்க்கும்போது அந்த மகத்துவம் யாருக்குமே தெரியல. சரி, லட்டு என்பது இன்னைக்கு நேற்று அவங்க ஒரு பெருமாள் ஆதி காலத்துல இருந்தே எத்தனை வருஷ காலத்துல அந்த பிரசாதம் வந்து நம்மளுக்கு வருது. அப்ப அந்த பெருமாள்னாவே அந்த லட்டு தான். அப்படி இருக்கும் பொழுது சி அது ஒரு பாடம் எல்லாருக்குமே. இனி இந்த தவறுகள் வந்து எந்த கோவிலுமே பண்ணக்கூடாது. திருப்பதி பெருமாளுக்கு மட்டும் நான் பேசல, எந்த கோவிலுமே மற்ற மதத்தோட ஆளுங்க வந்து உள்ள நுழையக்கூடாது. அவங்கவுங்க கோயிலுங்க, அவங்கவுங்களோட தீட்சர்கள், அவங்களவங்களோட ஆஹ் தமிழ் ஆளுங்க, அவங்களோட இந்து பக்தியில இருக்கிறவங்க அவங்க அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு போட்டோம். அவங்க அந்த பக்தியோட நெறியோட அந்த கோயிலோட நிர்வாகத்துக்கு கண்ட்ரோல் வரும்போது இந்த மாதிரி தவறுகள் நடக்காது. புரியுதாமா? இப்போ எப்ப எதனால இந்த தவறு நடந்திருக்கு? ஒரு நிர்வாகமே தவறா நடந்தாலும் இந்த இவ்வளவு பெரிய விஷயம் தவறு நடந்திருக்கு. கரெக்ட் தானே? ஏன் சொல்றேன்னா, நீங்க பாத்தீங்களா, இன்னொருத்தர் வந்து அந்த ஏஇ யாரோ ஒருத்தர் அவர் வந்து அந்த கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்றாரு பாருங்க. நான் வந்து இதை தவறு பண்ணியிருந்தேன்னா நானும் என் வம்சம் நாசமா போட்டோம் சொல்லிட்டு சத்தியம் பண்றாரு. அப்ப அவர் என்ன அர்த்தம்? அவர் ஏன் அந்த ஆணித்தரமா சத்தியம் பண்றாருன்னா அவருக்கு தெரியும் அவருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, சுத்தி வந்து இருந்தவங்களுக்கு அங்க சம்பவத்தை பட்டிருக்குது, அதனாலதான் அந்த சத்தியமா அந்த தைரியம் தைரியமா சத்தியம் பண்றார். புரியுதா உனக்கு என்ன சொல்றேன்னு? அப்ப எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஏன்னா நான் வந்து கை கொடுத்து கான்ட்ராக்ட் வாங்கல, நான் வந்து கையெழுத்து போட்டு இந்த கான்ட்ராக்ட் வாங்கல. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இப்ப சிஎம் போய் எதிர்த்து யாரால நிக்க முடியுமா? ஜெகன்மோகன் ரெட்டியை போய் அவர் போய் எதிர்க்க முடியுமா? முடியாது. அப்ப அங்க தவறுகள் வந்திருக்கு, அவருக்கு அது தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் தைரியமா சத்தியம் பண்ணிக்கிறார். விஷயம் புரியுதாமா? அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ இதே வந்து நம்ம கிறிஸ்டியன் இதுல போய் நம்ம போயிட்டு ஒரு இந்து உள்ள போயிட்டு நம்ம வந்து அந்த கட்டுப்பாடு கொண்டு வர முடியாம முடியாது. ஒரு முஸ்லமான் ஒரு உள்ள போயிட்டு நம்ம அந்த கட்டுப்பாடு மசூதி கொண்டு வர முடியாது. அப்ப ஏன் இந்து மட்டும் இவ்வளவு ஒரு அநியாய அக்கிரமம் நடக்குது நான் கேட்கிறேன். இந்து மக்களுக்கு மட்டும் ஏன் எப்பவுமே இந்த மாதிரி நடந்துனே இருக்குமா? தெய்வங்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ பேசணும் நம்மள, நம்ம நம்ம சிலைகள் வந்து கல் சிலை சொல்றாங்க, நம்மள வந்து ஏதோ சொல்றாங்க. ஆனா நம்ம இதை கார்ல வாங்கி இந்த கார்ல போயினே இருந்தா நம்ம எதுவுமே வந்து பேசவில்லை. ஏன்னா நம்ம தர்மத்தை பத்தி நம்மளுக்கு தெரியும். இந்து மதம் மட்டும் தான் தர்மத்தை போதிக்கிற மதம். இந்து மதம் மட்டும் தான் தர்மத்துல வாழ்ந்த மதம். தெய்வங்கள் மனிதர்களா பிறந்தாலும் அந்த தர்மத்தோட வாழ்ந்து காட்டினோம். அதனாலதான் பல யுகங்கள் ஆனாலும் இன்னைக்கு இந்த இந்து மதம் தலைச்சி நிக்குது, உலகமெல்லாம் நிக்குது. இன்னைக்கு எத்தனை நாட்டுல கோயில்கள் இருக்கு, எத்தனை நாட்டுல இந்து மதம் தலைச்சி இருக்குது, எத்தனை மதத்துக்கு தாய் மதம் இது, எத்தனை மதத்துக்கு தாய் மதம். புத்திசம் எத்துங்க, ஜெயினிசம் எத்துங்க, சீக்கியர்கள் எத்துங்க, அப்படி சொல்லினே போலாம். அத்தனை மதத்துக்கு தாய் மதம் இது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளை இன்னும் எவ்வளவு காலம் தான் இப்படியே வந்து அடிமை பண்ணிருப்பாங்க. பிரிட்டிஷர்ஸ் அடிமை பண்ணாங்க, முகலியார்ஸ் அடிமை பண்ணாங்க. இன்னைக்கு பாருங்க, நம்மளுக்குள்ளேயே நம்ம அடிமையாக்கி எவ்வளோ ஒரு பிரச்சனை சிக்கிக்கின்னு இன்னைக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள். இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ நம்ம வந்து கவுச்சி சாப்பிட்றோம், நம்ம நான்வெஜ் சாப்பிட்றதால நம்மளுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. ஐயோ இப்படி ஆயிடுச்சு சொல்லிட்டு ஒரு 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 மன ஒரு பதட்டம் தான் வரும். ஆனா இதே வந்து கவுச்சியே சாப்பிடாதவங்க, அந்த குளத்துல பிறந்தவங்க எவ்வளவு ஒரு அபத்தம் அது.
அவங்க எப்படி இருக்கும், அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. அந்த நம்பிக்கையை குலைக்கும் பொழுது அப்போ உலகத்துல எங்கெங்க தர்மம் இருக்குது?
நான் எல்லாருமே கேட்கிற ஒரு கேள்வி இதுதான். இவ்வளோ பெரிய கோவில்ல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அப்ப எப்படி இதுக்கப்புறம் மக்கள் அந்த கோவிலுக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
சரி, கோயிலுக்கு வருவாங்க வராது ரெண்டாவது பட்சம். நீ என் வீட்டுக்கு சாப்பிட வர, எனக்கு எனக்கு தெரியும் நீ வந்து வெஜிடேரியன் பொண்ணுன்னு சொல்லிட்டு, நீ சாப்பிட்ற இடத்துல இருந்து போ நம்ம தானே சாப்பிட்றோம், கொஞ்சோன்னு அந்த பொண்ணுக்கு கறி என்ன மிக்ஸ் பண்ணி சா தெரிஞ்சா தெரியவா போ சொல்லிட்டு கொடுத்தா அது பாவமா பாவம் இல்லை. நீ சாப்பிடல சாவ போறது இல்லை, நல்லா புரிஞ்சுக்க, நீ சாப்பிட்றதால சாவ போறது இல்லை. பட் ஆனா உனக்கு சேர்ந்த அந்த பாவத்தை நான் எங்க கொண்டு போய் கழுவுவேன் என் உடம்ப? உனக்கு சேர்ந்த அந்த பாவத்தால என்னோட வம்சத்துக்கு எங்க போய் நான் விமோச்சனத்தை தேடுவேன்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசினதுக்கு ஒருத்தனை தூக்கி உள்ள வச்சுங்க. இப்ப பாவ புண்ணியத்தை தெய்வம் வந்து நம்மளை காட்டிடுச்சு. இதுதான் பாவ புண்ணியம். ஒருத்தவங்களை மனசார நம்ம நோகடிச்சுவா முடிஞ்சிருச்சு. நம்ம கத்தியால ஒருத்தவங்க குத்துன்னு அவசியம் கிடையாது, நம்மள ஒருத்தவங்க இழி சொல்லால ஒருத்தவங்க திட்டணும்னு அவசியம் கிடையாது, ஒருத்தவங்களை வாயை திறந்து அடி கையை தூக்கி அடிக்கிறது அவசியம் இல்லை. நம்ம மனசார செஞ்சது இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு நிக்குதுன்னா என கொந்தளிச்சுட்டாங்க மக்கள். அதாவது ஜீர்ணிக்க முடியல. ஐயோ இப்படி ஆயிடுச்சே, என் விரதத்துக்கு பங்கம் வந்துருச்சு. சரி, விரதம் என்பது தெய்வத்துக்கும் நம்மளுக்குள்ள கனெக்டிவிட்டி. அப்ப அந்த வீட்டுல எவ்வளவு பேர் கவுச்சி சாப்பிட கவுச்சி சாப்பிட்றவங்க கூட அந்த ஒரு மாசம் கஷ்டப்பட்டு கூட அந்த ஒரு மாசம் விரதம் இருந்து பெருமாளுக்கு போய் அந்த பிரசாதத்தை கண்ணில் ஊற்றி சாப்பிடும் பொழுது அந்த விரதத்துக்கு பங்கம் வந்துச்சு தான் இவங்க கேள்வியே.
இப்ப இதனால ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காமா?
பிரச்சனை ஆரம்பிச்சிச்சம்மா, முடிவு இனி பெருமாள் கையில தான் இருக்குது, நம்ம கையில இல்லை. பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, முடிவு பெருமாள் கையில தான் இருக்குது. சரி, இன்னொரு விஷயமா சொல்றேன். எதுக்காக நான் வந்து இதை வந்து ரொம்ப ஸ்பெ ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, ஒரு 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 சின்ன விஷயம் சொல்றேன். இது வந்து உண்மையில் நடந்தது. இப்ப நாங்க வந்து மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தோம், தெரியும் எல்லாருக்கும்ல. முன்காலத்துல பெருமாளோட இதே மாதிரி ஒரு ஊர் ஃபுல்லா பெருமாளோட பக்தர்கள் வந்து பெருமாளுக்கு வந்து பூஜை பண்ணிருக்க சொல்ல, அந்த ஊர்ல ஒரு மீனவ குடும்பம் இருந்தது. அந்த மீனவ குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பமா. அந்த ஏழ்மையான குடும்பம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கையில காசு எதுவுமே கிடைக்கல சொல்லிட்டு அன்னைக்கு வருமானத்துக்கு போவாங்க, கடலுக்கு போவாங்க. கடலுக்கு போக சொல்ல ஒரே ஒரு நண்டு, அந்த நண்டு தான் கிடைச்சுதான். அந்த நண்டை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நண்டை எடுத்து வந்து சமையல் பண்ணி பெருமாளுக்கு நிவேத்தியம் பண்ணிக்கிறாங்க. அந்த வீட்டுல சாமி கும்பிட்டுருக்காங்க. நீங்க நம்ப மாட்டேன், அந்த ஊர்ல அன்னைக்கு பெருமாள் யார் வீட்டுக்கும் போகாம இந்த ஏழை மீனவ குடிலுக்கு வந்து அதை ஏத்துனான்னு ஆஹ் சொல்றாங்க. இது ஒரு கதை வழியாவே இருக்குது. ஏன் சொல்றேன்னா, இன்னைய வரைக்கும் எங்க மீனவ சமுதாய மக்கள் ஒரு மாசம் விரதம் இருந்தால் கடைசி நாள் வந்து நாங்க கவுச்சி படையல் போட்டு தான் கவுச்சி சாப்பிடுவோமே. அது வரைக்கும் நாங்க தொடமாட்டோம். அந்த ஒரு மாசம் விரதம் இருக்கும் பொழுது கவுச்சியே தொடமாட்டோம். என்னதான் எங்களுக்கு கஷ்டமா இருந்தா கூட, என்னதான் எங்களுக்கு வந்து வருமானம் இல்லைன்னா கூட, என்னதான் எங்களுக்கு செல்வம் இருந்தா கூட, அந்த ஒரு மாச விரத டைம்ல நாங்க கவுச்சி சேர்த்துக்கவே மாட்டோம். அந்த கடைசி நாள் காளி பூஜை போட்ட பிறகுதான் நாங்க கவுச்சி சாப்பிடுவோமே. அதே மாதிரி இந்த பெருமாளுக்கு வந்தது பாத்தீங்கன்னா அந்த நண்டு, அந்த நண்டுக்கு வந்து நாமம் போட்டு இருந்துதான்.
அதனால இன்னைக்கும் வந்து ஒரு நண்டு வந்து ஒரு விதமான நண்டு வந்து கடல்ல கிடைக்கும் எங்களுக்கு. அந்த நண்டு வந்துச்சுன்னா நாங்க யாருமே சாப்பிட மாட்டோம். அந்த நண்டு பேரு நாங்க வந்து பாப்பர் நண்டு தான் சொல்லுவோம். நீங்க எந்த மீனவ கிட்ட வேணா விசாரிச்சிங்க. இந்த போட் வச்சிருக்காங்களே இப்ப காசிமேடு தானே, இங்க யாருக்கிட்ட நீங்க போய் விசாரிங்களேன், அந்த போட்ல இருக்க அந்த நண்டு ஏறிச்சுன்னா இல்ல அந்த நண்டு பட்டுடுச்சுன்னா அந்த நண்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் இயற்கையாவே நாமம் இருக்கும். அதை யாருமே சாப்பிட மாட்டோம். அப்படியே எடுத்து கடல் விட்டுருவாங்க.
கடல்லே விட்டுருவோம்.
கடல் திருப்பி விட்டுடுவோம். அந்த ஒரு நண்டை மட்டும் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அதை சாப்பிட மாட்டாங்க யாருமே. அதை அப்படியே கடலை விட்டுடுவோம். அதே மாதிரி அந்த நண்டு தெரியாம வீட்டுக்கு எடுத்துக்கோ, அதை யாரும் செய்ய மாட்டோம். ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு நடந்ததா ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கிறதால இதனால வந்து நாங்க வந்து அந்த நண்டை மட்டும் நாங்க எப்பவுமே அந்த கடல்ல இருந்து வந்தா சாப்பிட மாட்டோம். ஸோ இப்போ இது நம்பிக்கை தானே. இப்போ அந்த நண்டு சாப்பிடல செத்தா போயிடுவேன் கிடையாது. இல்லை அந்த நண்டு சாப்பிடல எனக்கு ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் நம்பிக்கை, நம்மளோட முன்னோர்கள் ஒரு மீன குளத்துல அந்த மாதிரி பெருமாள் வந்து அந்த நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கை. முன்னாடி நடந்த அத்தனை கதைகளுக்குமே ஒரு காரியங்காரம் இல்லாம எதுவுமே கிடையாது. அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துன்னு போறோம். அப்ப அந்த நம்பிக்கையிலே வந்து கை நீங்க கை வைக்கிறதுனா உங்களுக்கு யார் தைரியம் கொடுத்தது? ஃபர்ஸ்ட் கேள்வி. உங்களை அப்ப யாரும் கேட்க மாட்டாங்க. அப்ப பெருமாள் நீங்க கல்லுனாவே நினைச்சிட்டீங்க, அதுதான் உண்மை. இன்னைக்கு பெருமாள் உங்களை அசிங்க பண்ணிட்டு இருக்கிறார், அசிங்கப்படுத்திட்டார். ஒரு லட்டை வச்சு உங்களை விளையாடிட்டார், வேற எதை வச்சு அவர் விளையாடல. இதுதான் ஸ்டார்டிங்கே. சரி, அவர் சாப்பிட்டு போட்ட எச்சில் தான் அது. அவர் சாப்பிட்டு போட்ட பிரசாதம் தான் நம்மளுக்கு. அந்த ஒரு சாதாரண பிரசாதத்தை இதான் இன்னைக்கு உலகமே வந்து கொந்தளிச்சிருக்குது. அப்ப இன்னும் நோண்ட நோண்ட என்னென்ன வரும், என்னென்ன தோண்டல் இனிமேட்டு வரப்போதோ, என்னென்ன பிரச்சனைகள் இனிமேல் வரப்போதோ, அந்த பெருமாளுக்கு தான் வெளிச்சமே. ஏன்னா இதே ஜெகன்போட ஜெகன்மோகன் ரெட்டியோட அப்பா வந்து ஏன் வந்து பெருமாளுக்கு வந்து ஏழு மலை ரெண்டு மலை போதாதான் சொல்லிட்டு கேட்டார். அவர் நிலைமை என்னாச்சு? அதே ஏழு மலையை கிராஸ் பண்ணும் பொழுது போய் சேர்ந்துட்டார். அப்போ பக்திக்கோ நம்பிக்கைக்கோ யாரு ஒருத்தவங்க இடையூறு இருந்தா கண்டிப்பா அது ஒரு தண்டனை விபரீதமா இருக்கும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க சி தெய்வத்தை பொறுத்தவரைக்கும் நீ தெய்வத்தை என்னென்ன பேசிக்கலாம், தெய்வம் உன்னை எதுவுமே சொல்லாது. ஏன்னா என்ன நம்ம சொல்லுவோம், தெய்வம் நீ என் குழந்தை, என்னால் நீ படைக்கப்பட்ட, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இதே ஒரு நம்பிக்கை உள்ள பக்தனை மற்றவங்க அது பழிச்சாலோ இழிச்சாலோ தெய்வம் ஒருபோதும் ஏத்துக்காது. என்னோட இன்டர்வியூல பல தடவை நான் சொல்லியிருக்கேன், நீயே கூட கேட்டிருக்க பல தடவை. காளியும் அப்படிதான், காளியை நீ என்ன வேணா சொல்ல கம்னு இருப்பா. ஆனா இதே காளி வழிபாடுல இருக்கிறவங்களோ, காளியை தொட்டு கும்பிட்டுறவங்களோ, காளியோட பாதத்துல யாராவது இன்னொன்னு நினைச்சா மரணம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்பவிக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஏழு மலையுமே ஏழு தேவதைகள், ஏழு தெய்வங்கள் வந்து மலையாகன்னு ஐதீகம். அந்த ஏழு மலையானுக்கு முன்னோடி முக்காலத்துக்கு முக்காலம் மேல உட்காந்துருக்கா பெருமாள் ஏழு குண்டல வாசம். அப்போ அந்த பிரசாதம் வந்து எத்தனை பேர் நம்பிக்கை தான் அது. அப்ப அந்த நம்பிக்கையில எல்லாரும் யாரை கேட்டாங்க, கோவிந்தா பெருமாளே இன்னொன்னு இருக்கியே அப்பான்னு தான் கேக்குறாங்க. இப்ப அவர் காட்டிட்டார். நம்மளால வாய் பேச முடியுதா?
பேச முடியுதா? ஒரு ஒரு நாள் உக்ரம் அதிகமாக தான் ஆகுது. ஒரு ஒரு நாள் ஒரு இந்த பிரச்சனைகள் அதிகமாக தான் ஒரு ஒரு விஷயமா வெளியே வந்துன்னு தான் இருக்கு. நம்மளால என்ன சொல்ல முடியும்? நான் சொன்னா பன்னிக்கறி சாப்பிட்டா யாரும் சாப்பிட போறதில்ல, மாட்டுக்கறி சாப்பிட்டாலும் யாரும் சாப்பிட போ சாப்பிட போறதில்ல, ஆட்டுக்கறி சாப்பிட்டாலும் யாரும் சாப்பிட போறதில்ல, கோழிக்கறி சாப்பிட்டா அது அவங்க ஒரு சாய்ஸ். நம்ம வெளியே சாப்பிடுவோம், ஒரு ஃபங்க்ஷன் சாப்பிட வீட்டில் சாப்பிட, அது நம்மளோட சாய்ஸ். யாரும் பார்த்தோன்னா ஒரு பக்தி நெறியில போகும் பொழுது யாரும் உங்களுக்கு அந்த அரு அனுமதி கொடுத்தது மற்றவங்களோட நம்பிக்கையில கொலைய கொலைய வைக்கிறதுக்கு?
இதனால கண்டிப்பா பல பிரச்சனைகள் நேரும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட், நூத்தி ஒரு பர்சன்ட் கண்டிப்பா நடக்கும், நடந்தே ஆகும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏழு உண்டவாள சக்தி உள்ள தெய்வம், ஸ்ரீ சக்கரம் தாங்கி நிக்கிறவர் அவரு, சங்கு சக்கர அபயகரத்தோட நிக்கிறவர். கண்டிப்பா சிரசே துண்டாக்கும். எத்தனை பேர் இதுல இதுல இருக்கிறாங்க, என்னென்ன உள்ள உள்ள நோண்டி எடுப்பாங்க பாருங்க. இன்னும் இது ஸ்டார்டிங்மா, இது ஸ்டார்டிங் பாரு, இன்னும் எவ்வளவு விஷயம் நம்ம பார்க்க போறோம் சொல்லிட்டு.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிமா.
நன்றிமா.